பவி, இந்த இடம் ரொம்ப சூப்பரா இருக்கே. இப்பமும் இந்த பரிசெல்லாம் இருக்கா செய்து? பரவாயில்ல, நல்லா இருக்கு இடம்.
ஆமாங்க, இப்ப கூட இந்த ஊர்ல பரிசெல்லாம் இருக்கதான் செய்யுது. இந்த நம்ம ஒரு தாத்தா இருப்பாரு, இப்ப அவர் இறந்து போனார் போல. வேற யாரோ ஓட்டுறாங்களா இல்ல சும்மா நிக்கிறான்னு தெரியல. நான் இந்த பக்கம் அடிக்கடி வருவேன். என்னோட ஒரு ஆறுதலான பிளேஸ்ன்னு சொல்லலாம். அப்படி கூட வேணாம், எனக்கு எப்பெல்லாம் மனசு சங்கடமா இருக்குதோ, எப்பமா ரொம்ப சந்தோஷமா இருக்கணும், அப்பமா நான் இங்க வந்து ஒரு பத்து நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போவேன். ஏதோ எங்க அம்மாட்ட பேசுற மாதிரியே இருக்கும் இந்த இடம் எனக்கு. மேக்சிமம் நானும் மஞ்சும் வருவோம்.
அப்ப அம்மா வீடு மாதிரி சொல்லுக, அப்படிதானே?
ஆமாங்க, அப்படி கூட சொல்லலாம். எங்க அம்மா இறந்தப்ப அஸ்தியெல்லாம் கரைப்பாங்கல்ல, இந்த ஆத்துலதான் கரைச்சாங்க. அதுல இருந்து இந்த ஆறுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அம்மா கூடயே இருந்திருக்கிற மாதிரி ஒரு ஃபீலு. சந்தோஷமா இருந்தாலும் இங்க வந்து இருப்பேன். சந்தோஷத்துக்கு என் வாழ்க்கையில இடம் இல்லை. இப்பதான் கொஞ்சம் சந்தோஷ காத்து அப்பப்போ எட்டி பாக்குது. மேக்சிமம் அழுற நேரம் இங்க வந்து இருப்பேன். அப்பாட்டையும் பேச முடியாது, எதுவும் சொல்லவும் முடியாது. பாவம் சித்தி ஏதாவது சொல்லுவாங்க, வம்பிழுத்துட்டே இருப்பாங்க. சித்திட்ட நம்ம எதிர்த்து பேசவும் முடியாது. வேற யார் இருக்கா? அண்ணன் தம்பியா இருக்காங்க போய் சொல்லி அழதுக்கு. இல்ல அக்கா தங்கச்சி இருக்காங்களா, அக்கா அப்படின்ட்டு பாசமா போய் அழுது சொல்லதுக்கு. நமக்கு தான் யாரும் இல்லாத ஒரு அனாதை இல்ல நானு. அதாங்க இங்க உட்காந்து அப்படியே ஃபீல் பண்ணுவேன். அம்மாட்ட பேசுற மாதிரியே நினைச்சு மனசுக்குள்ள நானே பேசிப்பேன்.
என்ன பவி இப்படிலாம் பேசுற? ரொம்ப வருத்தமா இருக்கு. இனிமேல் அனாதை கினாத அப்படிலாம் பேசாத, சரியா? நான் இருக்கேன் உனக்கு பக்க பலமா. நீ எது செஞ்சாலும் நான் சப்போர்ட் பண்ணுவேன். படிக்கிறியா? ஆசை இருக்குதா? படி. வேற எதுவும் வேலைக்கு போகணும் அந்த மாதிரி எதுவும் ஆசை இருக்குதா? தாராளமா பண்ணு. நான் எதுனாலும் உனக்கு சப்போர்ட்டிவா இருப்பேன், சரியா? உனக்கு நல்ல ஒரு ஃப்ரெண்டா, நல்ல ஒரு காதலனா, நல்ல ஒரு கணவனா, நல்ல ஒரு என்ன சொல்ல தோழனா கண்டிப்பா கடைசி வரை எப்பவுமே நான் இருப்பேன், சரியா? இன்னும் அனாதை, நான் யாரும் இல்லாதவா அப்படிங்கிற பேச்சு இன்னோடி முடிஞ்சு, இன்னும் பேசக்கூடாது, சரியா?
சரிங்க, நீங்க அப்படிலாம் சொல்ல மாட்டேன். ஆனா நீங்க என் பக்கத்துல இருக்கும்போது உங்கள்ட்ட பேசும்போது நான் அனாதையவே எப்பவுமே ஃபீல் பண்ணதில்லை. ஏதோ நம்மளை சுத்தி ஒரு ஆயிரம் உறவுகள் நம்ம கூடயே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலுங்க. ஆனா நீங்க என் புருஷனா கிடைக்கிறதுக்கு உண்மையிலே சொல்லுங்க, நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். எங்க சித்தி எல்லாம் நினைச்சாங்க, எதையாவது எங்கேயாவது ஒரு வயசானவனை கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படி இப்படிலாம் நினைச்சாங்க. என் தலையெழுத்து நல்ல நல்லதா கடவுள் எழுதியிருக்காரு போல. அதான் உங்க கையில நான் வந்து சேர்ந்தேன். என் சோறு கதையை சொல்லி ரொம்ப போர் அடிக்கணும் உங்களை. சாரிங்க, கொஞ்சம் சந்தோஷமா பேசலாமா? என்ன முத முத நீங்க பாக்கும்போது என்ன நினைச்சீங்க? உண்மையை மட்டும் சொல்லணும், பொய் சொன்னா உங்க கண்ணுலயே நான் கண்டுபிடிச்சிடும், பாத்துக்கோங்க.
ஓஹோ, உண்மையை சொன்னா மேடம் கண்டுபிடிச்சிருவீங்களோ? உம் உண்மையை சொல்லணும்னா மொத மொத உன்னை பார்க்கும்போது எனக்கு கோபம் தான் வந்து. ஏன்னா குடும்பத்துக்குள்ள பேச்சுவார்த்தை எதுவும் இல்ல, மாமா எந்த ஃபங்க்ஷன்லயும் கொஞ்ச நாள் கலந்துக்கிடவே இல்ல. திடீர்னு என்னடா இந்த பொண்ணு நம்மளை பார்த்து புடிச்சிருக்கு, உங்களை கல்யாணம் பண்ண ஆசை இருக்கு அப்படிலாம் சொல்லுவாள. இதுக்குள்ள ஏதாவது உள்குத்து ஏதாவது இருக்குமா? நம்ம ஒன்னும் அழகுல பெரிய அரவிந்த் சாமியும் கிடையாதே. இந்த பொண்ணு வேற பார்க்க அழகா இருக்கு. அப்ப நம்ம சொத்து சுகத்துக்கு ஆசைப்பட்டுதான் கல்யாணம் பண்ண சம்மதிக்காலோ அப்படின்னு சத்தியமா நினைச்சேன்.
என்னங்க என்னை எப்படி தப்பா எடுத்துக்கிட்டீங்களா? போங்க நீங்க. நான் சத்தியமா சொல்றேன், உங்கள்ட்ட பணம் காசு இருக்கோ நீங்க பணக்காரர் அப்படிலாம் நான் நினைக்கவே இல்லை. எனக்கு எங்க மாமா பையன் சொந்தத்துக்குள்ளே ஆச்சா. எனக்கு உங்களை பார்த்தோன்னே சத்தியமா ரொம்ப பிடிச்சிருந்துங்க. அதான் அதான் என்ன பிடிச்சிருக்கான்னு கேட்டேன். மத்தபடி எந்த உள்குத்தும் இல்லைங்க.
அது உன் கூட பேச ஆரம்பிச்சேன் பத்தியா, அப்பமே கண்டுபிடிச்சிட்டேன், இந்த பொண்ணு பாவம் அப்பாவி, நம்ம தான் தப்பா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு. முன்ன பின்ன உன்ன ஃபர்ஸ்ட் தெரியாதுல்ல, திடீர்னு பேசும்போது எந்த ஆம்பளையும் தப்பா தானே எடுப்பாங்க. அட உன் ஃப்ரெண்டு ஏதோ பேர் சொல்லுவிய, அந்தா அவங்க வராங்க பேரு, இந்த பூக்கடையில கூட இருப்பாங்களே.
ஹாய், என்ன நியூ கப்புள்ஸ் இங்க இருந்து பேசிட்டு இருக்கீங்களா? எதுவும் டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா நானு? அட மஞ்சு, இப்பதான் உன்னை பத்தி சொல்லிட்டு இருந்தேன்டி. நூறு ஆயுசு. அடிக்கடி நம்ம இங்க இருந்து மாதிரி பேசிட்டு இருப்போம்ல, அதான் அவர்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். கோயிலுக்கு போயிட்டு வந்தோம், அதான் சரி கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு போவோமேன்னு. மேடம் வந்திருக்கீங்கன்னா ஒரு ஃபோன் போட்டு சொல்ல மாட்டீங்க. ம், மறு வீடுக்கு காலையிலே வந்திருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன். ஃப்ரெண்ட் இருக்கால, மறு வீடுக்கு இன்வைட் பண்ணுவோமே, எல்லாம் கூப்பிட்டு பேசவா செய்வோமேன்னு இருக்கா. ம், கல்யாணம் முடிஞ்சா மறந்துருங்கடி. என்ன
ஐயோ அப்படிலாம் இல்லம்மா, நாங்க வந்ததே பதினோரு மணிக்கு தான். அதுக்கப்புறம் வீட்டுல கொஞ்சம் வேலை இருந்தா, உனக்கு தான் தெரியுமே அவங்க சித்தி வயசானவங்க, கூட மாட வேலை பார்த்து எடுத்து இவ்வளவு நேரம் ஆயிட்டு. சாயந்தரம் தான் அத்தை கோயிலுக்கு எதுவும் போயிட்டு வாங்கன்னாங்க. நான்வெஜ் சாப்பிட்டுட்டு எப்படி கோயிலுக்கு போறதுக்கு, அதான் இங்க இருந்து பேசிட்டு இருப்போமே. இப்பதான் கொஞ்சம் முன்னாடி தான் வந்தோம்.
பரவாயில்லனே, பொண்டாட்டியை நல்லா விட்டு கொடுக்காம தான் பேசிக்கீங்க. பவி வீட்டுக்காரர் நல்லா ட்ரெயின் பண்ணி வச்சிருக்க போல இருக்கு. போடி, ஏதாவது சொல்லலைன்னா உனக்கு பொழுது போகாத. இப்பதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குனே உண்மையை சொல்லணும்னா. பாவம் பவி, நல்ல பொண்ணு, ரொம்ப இன்னசென்ட். அவங்க சித்தி இப்ப எப்படி இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. ஆரம்ப காலத்துல ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க. நானும் அவளும் ஒரே வயசுதான். நான் பத்து படிச்சு பன்னெண்டு படிச்சு காலேஜும் இப்ப முடிச்சாச்சு. முடிச்சுட்டு வேலை ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். அவ எட்டாம் கிளாஸ், எட்டாம் கிளாஸ்ல பத்தாம் கிளாஸ் படிச்சா. ஆனா நல்ல நாலேஜ். டென்த்லேயே அவ தான் ஃபர்ஸ்ட், ஸ்கூல் ஃபர்ஸ்ட். அப்புறமா படிக்க கேட்டதுக்கு வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருந்து பன்னெண்டு வரை ஏதோ படிச்சா. அப்புறம் கரஸ்லயே எல்லாம் படிச்சா. எல்லாமே நல்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ் மார்க்குமே. அவளுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை கிடைச்சது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷனே. பாவம் இவ்வளவு நாள் கஷ்டத்தை மட்டுமே அனுபவிச்சுட்டா. நான்லாம் எங்க வீட்டுல ஒரு துரும்பு கூட எடுத்து போட மாட்டேனே. சின்ன பிள்ளையில இருந்தே தண்ணி எங்க எடுக்கணும் தெரியுமானே, குளம் அங்க போய் பத்து குடம் எடுத்துட்டு வா, இருபது குடம் தண்ணி எடுத்துட்டு வா. அப்பமா தண்ணி கிடையாதுல்ல, சின்ன பிள்ளையே அனுப்புவாங்க. எனக்கு வருத்தமா இருக்கும். என்ன செய்ய, அவளும் ஆனா மோ சலிக்கவே மாட்டா. உடனே போய் தண்ணி எடுத்துட்டு வந்துருவா. நல்ல பிள்ளை, நல்லா பாத்துக்கோங்கண்ணே. சொல்லியும் தப்பாதான் எடுத்துக்காதீங்க.
சே சே தப்பாலாம் எடுத்துக்கலாமா? என் ஒய்ஃபை பத்தி நீ சொன்னாதானே எனக்கு தெரியும். அவ அவளோட நல்லதை மட்டுமே ஷேர் பண்ணுவா. அவ கடந்து வந்த கசப்பான அனுபவத்தை கண்டிப்பா பண்ண குறவுதான் ஷேர் பண்ணது. நானா நீ சொன்னாதானே.
வீட்டுக்கு போயிருந்தேனே, அப்பாதான் சொன்னாரு அவங்க ஊர் சுத்தி பார்க்க போயிருக்காங்கன்னு. அப்ப எனக்கு தெரியும், எப்படி பார்த்தாலும் அவளோட மோஸ்ட் ஃபேவரட் பிளேஸே இதுதான். நாங்க அடிக்கடி இருக்கிற பிளேஸ் இங்கதான் இருப்பா, பாத்துட்டு போயிருவோமேன்னு வந்தேன். சரிங்கண்ணே, பவி நல்லா பாத்துக்கோங்க. பவி அண்ணனை நீயும் நல்லா பாத்துக்கோ, சரியா? ரெண்டு பேரும் டைம் இருந்தா கண்டிப்பா வீட்டுக்கு ஒரு நாள் வாங்க. சரிடி, கிளம்புறேன்னு போயிட்டு வரேனே.
நல்ல பொண்ணு இல்ல, பாவம் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க பவி. நினைக்கும் போது எனக்கு கண்ணுல தண்ணி தான் வரல, அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
மறு வீட்டுக்கு போனோமா வந்தமான்னு இருக்கணும். இந்தா பொழுது சாயிர நேரமும் ஆயிடுச்சு, இன்னும் காணல. சரி ஒரு போனாவது போட்டு எத்த சாப்பிட்டீங்களா, என்ன செய்யுங்க, வீட்டுல வேலைக்கு ஆள் வந்தாங்களா என்னன்னு கேட்கல பேரு. போனா அங்கேயே போய் இருந்துருதா. சரி இந்த பையலுக்காக புத்தி வேண்டாம், ஏமா சாப்பிட்டேன் என்னன்னு ஒரு போன் அடிச்சானா? போனும் போடல. வரட்டு இன்னைக்கு. அப்புறம் எல்லாம் இருக்கு, எல்லாம் அப்படிதான் இருக்கு நம்ம கிட்ட வரதெல்லாம். ஒண்ணு இல்லாம வருவாளுக. இங்க வந்ததுக்கு அப்புறம் அவளே ஆடுற ஆட்டம் இருக்க, மூத்ததும் அப்படிதான் இருக்கு. இதாவது நல்லதா வரும்னு நினைச்சிருக்கேன், பாப்போம் எப்படி வாரான்னு. இல்ல மாத்தி விட மாட்டேன். என்ன பைக் சத்தம் கேக்கு, வந்துட்டாங்களோ?
பாட்டி, பவி சித்தி எங்க? எங்க சித்தி இப்பதான் போனாங்க.
என்னடா இது பழக்கம்? முன்னமெல்லாம் வா மாசத்துக்கு ஒருக்கா உன் பொண்டாட்டி வீட்டுல இருந்து எல்லாரும் வந்துருவாங்க. மாசத்துல இருந்து பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா வந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் வாரம் வாரம் ஆச்சு. நீ கறி எடுத்து கொடுக்கறதும் அங்கே சமைச்சு திங்கிறது எனக்கு எங்களுக்கு என்ன தெரியாமே இருக்கு. இப்போ என்ன ரெண்டு நாளைக்கு ஒருக்கா வராங்களாக்கும்? இன்னைக்கு என்ன கிழமை? வியாழக்கிழமை தானடா ஆகுது. அதுக்கடையில வந்துட்டு போறாங்க. ஆ மறு வீடுக்குன்னு அவங்க கூப்பிட்டுருந்தாருல ஒரு பெரிய மனுஷன் வந்து, போக வேண்டியதானே அவன் பொண்டாட்டியும் கூப்பிட்டுட்டு அங்கேயும் சாப்பிட வேண்டிய வேலை தானே, வேற என்ன வேலை? உன் குழந்தையால தான் எப்பவும் பார்க்க தானே. இன்னைக்கு ஒரு நாள் அவங்கள வீட்டில் இருக்க சொல்லிட்டு நீயும் அவளும் போக வேண்டியதானே. மதிச்சு கூப்பிடுறதுக்கு போக வேணாம்.
ஐயோ சரியா போட்டு கொடுத்துட்டே வாளு. இதுக்குதான் வராண்டா வீட்டுல இருன்னு சொன்னா கேக்கா. சே பைக்லயே சொல்லியாவது கூட்டிட்டு வந்தான்ல, கரெக்டா போட்டு கொடுத்துட்டு என்னத்த சொல்ல மாட்ட. இல்லம்மா அது அவளோட தங்கச்சி இல்ல, அவளோட சித்தி மகமா. இவளுக்கு பிறந்தநாள் முடிஞ்சலாம், அதான் பாத்துட்டு கிஃப்ட் ஏதோ வாங்கிட்டு வந்தாங்க. இப்பதான் போறாங்க பஸ்ல.
அடே யாருனாலும் வரட்டும்டா, வீட்டுல இல்லைன்னு ஒரு போனை போட்டு சொல்லிட வேண்டியதானே. ஆ வரவு என்ன போன் போட்டு சொல்லாமே வந்திருப்பாங்க. ஆ மெனக்கிட்டு கூப்பிட்டுருக்காக, போவியா?
என்னம்மா நீ வீட்டுக்கு ஆளு தேடி வருது, நாங்க இல்ல வெளியூர் போறோம்னு எப்படி சொல்ல முடியும்னு சொல்லு. நான் தான் அங்க போறதுதான் கிளம்பணும், பார்த்தா இவங்க வந்து நிக்காங்க. என்ன சொல்ல முடியும் வீட்டுக்கு ஆளுகள் வரும்போது? அதான் சரி போக முடியாத சூழ்நிலை ஆயிட்டு. தம்பி வந்துட்டானா?
ஆமா உன் தொம்பி வாரான், இன்னும் காணல. காலையிலே சொன்னேன் அவர் என்ன நின்னுட்டு வருவேன் அப்படின்னா, நிக்கலாம் கூடாதமா, போனமா வந்தமா இருக்கணும் அப்படி சொல்லி அனுப்பியிருக்கேன். மணி ஆறாக போகுது, இன்னும் காங்கல. ஒரு போனாவது போட்டு என்ன ஏதுன்னு சொல்லுவான்னு பார்த்தா அதுவும் இல்ல. வந்ததும் அப்படிதான் இருக்கு, வாச்சதும் அப்படிதான் இருக்கு. என் தலையெழுத்து என்னன்னு நான் சொல்ல.
மறுவீடு இல்லம்மா, ரெண்டு நாள் நின்னுட்டு வருவாங்களா இருக்கும். போன கையோடி வர முடியுமா?
அந்த பழக்கம்லாம் தேவையில்லடா. போனமா விருந்த முடிச்சமான்னு கிளம்பிட்டே இருக்கணும். சும்மா அங்க இருக்க என்ன வேலை? இம்புட்டு நாள் அங்கதான் இருந்திருக்கா. என்ன திடீர்னு ரெண்டு நாள் அங்க நம்ம வீட்டுல எல்லாம் வசதி வாய்ப்பு அங்க வந்துருது. அதெல்லாம் இல்ல, நான் சொன்ன மாதிரி அவ வந்திருக்கணும்.
அம்மா ரொம்ப கோவமா இருக்க. இப்ப அம்மாக்கு ஏண்டெல்லாம் நம்ம பேசினாதான் வெளியே வீட்டை விட்டு வெளியே போக முடியும். இல்ல ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அட நான் நீ சொல்லியிருக்க மாட்டேன்னு நினைச்சேன், நீ சொல்லியுமாமா அவங்க வரலன்னோ? பாருமா எவ்வளவு கொழுப்புன்னு. காக கல்யாணம் ஆகி ஒரு வாரம் தான் ஆகு, அதுக்கடையில எவ்வளவு திமுறா. என் பொண்டாட்டி எல்லாம் கல்யாணம் ஆகி மூணு மாசம், நீ சொல்லது தானமா கேட்டு நடந்தா, அதுக்கப்புறம் தானே அவளுக்கு கொடுக்க முழுக்க ஆரம்பிச்சிச்சு.
ஆமாடா, உன் பொண்டாட்டி ரொம்ப ஓவியம் தான், ஓவியமானவ. அவ ரொம்ப கெட்டிக்காரி தான், நீ தான் வச்சுக்கணும்.
அப்படி சொல்லவே இல்லம்மா, நான் அவளும் கொஞ்சம் வாயாடிதான். ஆனா நீ சொல்ல பேச்சுக்கெல்லாம் அவ கேட்டல்ல, நீ எங்களையும் இப்படிதானே மறுபடியும் போகணும், நிக்க கூடாது வந்துருன்னு சொன்ன. அதே மாதிரி நாங்க வந்துட்டோம்ல. என் பொண்டாட்டி தான் சொன்னா, அத்தை எங்க பாருங்க அப்படி சொல்லிட்டாங்க நிக்க கூடாதுன்னு, நம்ம கிளம்பிடுவோம்னு சொன்னா உடனே கிளம்பிட்டோமே. அதே மாதிரி இவளும் கிளம்பி இருக்க வேண்டாம்.
என்ன கொண்டாட்டமோ ஒன்னும் புரியல. அவ அப்ப அவ வாரேன்னு சொன்னாளா இல்ல இவன் வேண்டாம் நிப்போன்னு சொன்னானா ஒன்னும் புரியல. போன் போட்டு கேட்கலான்னு பார்த்தா நம்ம ஏன் போன் போடணும் இவளுக்கு? அவளு வேணா நமக்கு போன் போட்டுட்டு.
வாராங்களா பாருமா, இல்ல ஒரு போனை போட்டு நல்லா குடு கொடைய, தன்னால ஓடி வருவாங்க.
அப்படியே யாரும் வரணும் அவசியம் இல்லடா. நான் ஒரு பெரிய மனுஷி, வீட்டுல இருந்து சொல்லியிருக்கேன். நான் சொன்ன சொல்லு அவ காலையில இருக்கதானே செய்யும். அந்த இதுக்கு வந்துடணும்ல. அங்கேயே இருக்கேன் அங்கேயே இருக்கேன்னா நான் காலையில சொல்லிதான் அனுப்புனேன். அத மாதிரி வரல. நாளைக்கு இல்ல நாளைக்கு நாள் இங்க தானே வந்தாகணும். அதுக்கப்புறம் நான் என்ன செய்யணுமோ நான் பாத்துக்கிறேன்.
விடாதம்மா, இப்படிப்பட்ட ஆளுகள்லாம் விடவே கூடாது. ஒரு கை பாத்திரணும். இவ்வளவு தூரம் சொல்லி ஒரு பெரியவங்களுக்கு ஒரு மதிப்பு இல்ல.
அடே இதான் சாக்குன்னு உன் பொண்டாட்டி ரொம்ப வசதியா பேசிட்டு இருக்காத. எல்லாம் ஒரே குட்டையில ஒரு மட்டைங்க தான். இப்படி இருந்தும் உன் குழந்தையா வந்திருக்கான்னு ஒரு தம்பி பொண்டாட்டிக்கு மறு வீடு, அதுவும் வீட்டுல கூப்பிட்டு இருக்காத. போனியா குழந்தையா தான் முக்கியம்ட்டு இருந்துட்டு இல்ல இன்னைக்கு. இதே மாதிரிதான் இன்னும் அவனும் வரானோ என்னமோ. நல்ல வேளை அவனுக்கு குழந்தையாரும் இல்ல.
சோ எப்படி போனாலும் குழந்தையால வச்சே நம்மள மடக்காங்களே எல்லாரும்.
பாட்டி, அப்பா போய் சொல்லுது. இப்ப எங்க சித்தி ராணி சித்தி தான் வந்தாங்க. இப்ப நானும் அப்பாவும் பைக்ல பஸ் ஸ்டாண்ட்ல கொண்டு விட்டுட்டு வந்தாச்சு.